வணக்கம், டாக்டர் சிவஞானம் GURU Arul Jothidam channel மூலம் உங்களை அன்புடன் தொடர்பு கொள்கிறேன். நம்ம இன்னைக்கு சந்திர கிரகணம் பற்றி பார்ப்போம். சந்திர கிரகணம் நமக்கு எப்போ வருது, அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன ராசிகள் நட்சத்திரங்கள் தோஷ பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத விரிவாக நம்ம பார்ப்போம். இந்த சந்திர கிரகணம் 2025 ஆண்டு முக்கியமான முழுமையான சந்திர கிரகணம் ஆகும். இது செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57க்கு ஆரம்பித்து மறுநாள் திங்கட்கிழமை செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 1:26க்கு முடியுது. இந்த கிரகணம் இந்தியா முழுவதும் தெரியும். குறிப்பாக தமிழ்நாட்டில் மிக தெளிவாக தெரியும். அதுபோக ஆசியா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்காவின் பல பகுதிகளில் தெரியும். சரி, இப்போ நம்ம கிரகணத்துக்கு முன்னாடி அந்த கிரகணத்தின் போதும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பொதுவாக வீட்டை தூய்மையாக வச்சுக்கிறணும். கிரகணம் தொடங்குவதற்கு குறைஞ்சது 3 மணி நேரத்துக்கு முந்தியாவது நம்ம எளிமையான சைவ உணவை முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கிரகண நேரத்தில் வெளியே போகிறத தவிர்த்துருங்க. கிரகணத்தின் கதிர்வீச்சுக்கள் உடலில் படாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். கிரகணத்தை பார்க்குறோம்னு சொல்லி வெளியே வந்து பார்க்கக்கூடாது. கிரகண நேரத்தில் உணவு உண்பதை தவிர்த்துருங்க. வயதானவர்கள், நோயின் தாக்கம் உள்ளவர்கள் தண்ணீரில் தர்ப்பப்புல்லை போட்டு அந்த தண்ணியை குடிக்கலாம். கிரகண நேரத்தில் தண்ணி குடிப்பதையோ சாப்பிடுவதையோ தவிர்ப்பது மிக மிக நல்லது. ஸ்லோகங்கள் மற்றும் மந்திரங்கள் ஜெபித்தல் இதுவே மிக சிறந்த பரிகாரங்க. இறை சிந்தனையில் மனதை செலுத்தி கிரகணத்தின் எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து நம்ம காத்துக்கிறலாம். தர்ப்ப புல்லை உடம்புல படுமாறு செருகி வச்சுக்கோங்க. சரி, இப்போ கிரகணத்துக்கு பிறகு என்ன பண்ணணும்? கிரகணம் முடிஞ்சிருது, அதாவது திங்கள் அதிகாலை 1:26க்கு முடிஞ்சிருது. அதுக்கு மேலே மறுநாள் காலையில் நம்ம தலைக்கு குளிக்கணும். பட் அப்போ என்ன பண்ணணும்னா, தண்ணீரில் கல் உப்பு சிறிதளவு, மஞ்சள் பொடி சிறிதளவு போட்டு அந்த தண்ணியில் நம்ம குளிப்பது மிக மிக நல்லது. அது நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மருத்துவம். இது கிரகணத்தால் ஏற்பட்ட தோஷத்தை நீக்கும். முதியோர் இல்லத்தில் அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லது. மறுநாள் காலையில் சிவன் கோயிலுக்கு போய் சிவனுக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை செஞ்சு வழிபடுவது மிக மிக சிறந்தது. நவக்கிரக சன்னதியில் சந்திர பகவானுக்கு வெள்ளை வஸ்திரம் சாற்றி மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். கிரகணம் முடிஞ்ச மறுநாள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது பித்ரு தோஷங்களை குறைத்து கிரகண தோஷத்தை நீக்கும்.
சரி, இப்போ நம்ம இந்த முழு சந்திர கிரகணத்தினால பாதிப்படைகிற ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள், அதற்கு நிவாரணம் தரும் காயத்ரி மந்திரங்கள், ஸ்லோகங்கள், இறை வழிபாடு பற்றி பார்ப்போமா? வாங்க. இந்த முழு சந்திர கிரகணத்துக்காக தோஷ பரிகாரம் செய்யக்கூடிய நட்சத்திரங்கள், ராசிகள் என்னன்னு பார்த்து அவங்க செய்ய வேண்டிய எளிய தோஷ பரிகாரங்கள், நம்ம வீட்டிலேருந்தே செய்யக்கூடிய எளிமையான பரிகாரத்தை நம்ம இப்போ பார்ப்போம். இந்த சந்திர கிரகணம் கும்பராசியில் பூரட்டாதி மற்றும் சதய நட்சத்திரத்தில் நிகழுது. ராகு மற்றும் சந்திரன் கும்பராசியில் இணையும் போது இந்த கிரகணம் ஏற்படுது. இந்த ஜோதிட ரீதியாக கிரகணம் எந்த ராசி மற்றும் நட்சத்திரத்தில் நிகழுதோ அந்த ராசி மற்றும் நட்சத்திரக்காரர்கள் அதிகம் கவனம் செலுத்தணும்னு சாஸ்திரம் சொல்லுது. அதன்படி பின்வரும் ராசி மற்றும் நட்சத்திரங்கள் பரிகாரம் செய்கிறது மிக அவசியம். இப்போ கும்பராசி அக்வேரியஸ்ன்னு சொல்லக்கூடியது, இதில் என்ன நட்சத்திரங்கள் இருக்குது? அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் 4 பாதங்கள், பூரட்டாதி 1 2 3 பாதங்கள். இங்கே உங்கள் ராசியிலேயே, அதாவது ஜென்ம ராசியில் நிகழ்வதால் மனக்குழப்பம், உடல் நலத்தில் கவனம், தேவையற்ற சிந்தனைகள், முடிவெடுப்பதில் தடுமாற்றம் போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்திலையும் நம்ம அக்கறை தேவை. அதனால் ப்ரிகாஷியஸ் மெஷராக நம்ம இதை கவனமாக கையாளணும். அடுத்து சிம்ம ராசி. இதில் என்ன நட்சத்திரங்கள் இருக்குது? மகம், பூரம், மகம் 4 பாதம், பூரம் 4 பாதம், உத்திரம் 1ஆம் பாதம். சரி, இங்கே இந்த ராசி ஏன் சொல்கிறீங்க அப்படின்னா, இது உங்கள் ராசிக்கு 7வது வீட்டில் களத்திர ஸ்தானத்தில் கிரகணம் நிகழுது. கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபங்கள் ஏற்படாமல் தவிர்க்கணும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடுகளை ஏற்பட வாய்ப்புள்ளது, அதையும் நம்ம தவிர்க்கணும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த அமைதியாக இருப்பது மிக மிக நல்லது. அடுத்து ரிஷபராசி. அதில் என்ன நட்சத்திரங்கள் இருக்குது? கிருத்திகை 2 3 4 பாதங்கள், ரோஹிணி 4 பாதங்கள், மிருகசீரிடம் 1 2 பாதங்கள். சரி சார், இதுக்கு என்ன சார் காரணம்? இது உங்கள் ராசிக்கு 10வது வீட்டில் தொழில் ஸ்தானம் கிரகணம் நிகழ்கிறதுனால தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் நமக்கு தேவை. மேலதிகாரிட்ட அனுசரித்து செல்லணும். வேலையில் திடீர் மாற்றங்கள் அல்லது இடர்பாடுகள் வரலாம். அதனால் கவனமுடன் நம்ம வேலையில் செய்வது நல்லது. அடுத்து விருச்சிக ராசி.
அதில் என்ன நட்சத்திரங்கள் இருக்குது? விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 4 பாதங்கள், கேட்டை 4 பாதங்கள். இது உங்கள் ராசிக்கு 4வது வீட்டில் இருக்க சுகஸ்தானம். அதில் கிரகணம் நடக்குது. அதில் கிரகணம் நிகழ்கிறதுனால தாயார் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களில் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். அவசரப்பட்டு வீடு வாகனம் தொடர்பான காரியங்களை செய்யக்கூடாது. மன அமைதி குறைய வாய்ப்புள்ளது. சரி சார், இப்போ நம்ம கும்பராசி, சிம்மராசி, ரிஷபராசி, விருச்சிக ராசி சொல்கிறோம். இதில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த கும்பமும் சிம்மமும் கண்டிப்பாக பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகள். அது ஏன்னா கும்பம் ஜென்ம ராசியில் நடக்குது, சிம்ம ராசிக்கு 7வது வீட்டில் கலஸ்தர ஸ்தானத்தில் கிரகணம் நிகழுது. அதனால் சதயம், பூரட்டாதி, அவிட்டம், மகம், பூரம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க அவசியம் பரிகாரம் செய்யணும். அதுக்காக பரிகாரம்னா பெரிய காரியங்கள்ல இல்லை, நம்ம வீட்டிலேருந்தே செய்யலாம். ஏன்னா இந்த கிரகண தோஷத்தின் வீரியத்தை குறைக்க இறை வழிபாடு, காயத்ரி மந்திரங்கள், ஸ்லோகங்கள் சொன்னாலே போதும். கிரகணம் முடிஞ்ச மறுநாள் காலையில் சிவன் கோவிலுக்கு போய் சிவனுக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை செஞ்சு வழிபடுறது ரொம்ப சிறந்தது. நவக்கிரக சன்னதியில் சந்திர பகவானுக்கு வெள்ளை வஸ்திரம் சாற்றி மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். பைரவருக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். நம்ம வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் பெற தோஷ நிவர்த்திக்கு என்ன காயத்ரி மந்திரம், ஸ்லோகம் சொல்லணும்னு பார்க்கலாமா? வாங்க. சந்திர கிரகண தோஷ பரிகார ஸ்லோகங்கள், காயத்ரி மந்திரங்கள். சந்திர கிரகணத்தின் போது சந்திர பகவானை வழிபடுவது மிகுந்த நன்மைகளை தரும். கிரகண சமயத்தில் கீழ்கண்ட ஸ்லோகங்களை சொல்வதன் மூலம் அதன் தோஷங்களிலிருந்து விடுபட்டு நன்மைகளை பெறலாம். இதில் சந்திரன் காயத்ரி மந்திரம் எல்லாருமே சொல்லணும். இது மிகவும் எளிமையான மற்றும் சக்தி வாய்ந்த மந்திரம். 108 முறை ஜபிப்பது சிறந்தது. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமஹி தன்னோ சோம பிரசோதயாத். அடுத்து சந்திரனோட மூல மந்திரம் பீஜ மந்திரம்னு சொல்கிறது. இது எல்லாருமே சொல்லணும். இதை கிரகண சமயத்தில் 108 தடவை சொல்கிறது மிக மிக விசேஷமானது. ஓம் ஸ்ராம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சக சந்திராய நமக. அடுத்து தோஷ நிவர்த்தி ஸ்லோகம். இந்த தோஷ நட்சத்திரம் உள்ளவர்கள் கிரகண நேரத்தில் 108 தடவை கண்டிப்பாக சொல்லணும். ததி சங்க துஷாராபம் ஷீரோதார்ணவம் சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் மகுட பூஷணம். அடுத்து முக்கியமாக நமக்கு பாதுகாப்புக்கு உத்தரவாதம் தரக்கூடிய மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இது ஆரோக்கியம் பாதுகாப்புக்கு இது ஒரு மிக மிக முக்கியமான மந்திரம். ஓம் திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உருவாறு கமிவ பந்தனான் மிருத்யோர் முஷ்ய யமாம் மிருதாத். அடுத்து இப்போ கும்பராசிக்காரங்க அவரை காத்தருளும் அருள்மிகு குரோதன பைரவரின் காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லுங்க. ஓம் கிருஷ்ண வர்ணாய வித்மகே லக்ஷ்மி தராய தீமகி தன்னோ குரோதன பைரவ பிரசோதயாத். பைரவர் இந்த கும்பராசிக்காரங்களை காத்தருள்வார். அடுத்து சிம்ம ராசிக்காரங்க அவரை காத்தருளும் அருள்மிகு சொர்ணாகர்ஷண பைரவரின் காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லுங்க. ஓம் பைரவாய வித்மகே வாராகி ஆகர்ஷணாய தீமகி தன்னோ சொர்ண பைரவ பிரசோதயாத். அடுத்து ரிஷப ராசிக்காரங்க அவரை காத்தருள்ற அருள்மிகு குரு பைரவரின் காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லுங்க. ஓம் ஆனந்த ரூபாய வித்மகே டங்கேஷாய தீமகி தன்னோ குரு பைரவ பிரசோதயாத். அடுத்து விருச்சிக ராசக்காரங்க அவரை காத்தருள்ற அருள்மிகு சண்ட பைரவரின் காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லுங்க. ஓம் சர்வ சத்ரு நாசாய வித்மகே மகாவீராய தீமகி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். இப்போ இந்த தோஷ பரிகாரத்துக்கு சொல்ல காயத்ரி மந்திரங்கள், எல்லாரும் சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரங்கள், ஸ்லோகங்களை நம்ம பார்த்தோம். இப்போ தோஷமில்லாத மற்ற நட்சத்திரக்காரங்கள்லாம் இந்த சந்திர காயத்ரி மந்திரம், மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். கிரகணம் ஆரம்பித்ததுக்கப்புறம் 108 தடவை சொல்லிட்டீங்கன்னா வாழ்க்கையில் அனைத்து நலனும் கிடைத்து மகிழ்வுடன் இருக்கலாம். மறுநாள் காலையில் கோயிலுக்கு போய் தோஷ நிவர்த்திக்கு சிவபெருமான் சந்திர பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. முதியோர் இல்லத்துக்கு அன்னதானம் செய்யுங்க. சந்திர கிரகண தோஷம் நீங்கி நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு வாழ்வில் வளம் பெற ஷேர் செய்யுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாழ்க வளமுடன், நலமுடன். டாக்டர் சிவஞானம்.